அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடை அதாவது கிச்சனை க்ளீனாக வச்சுக்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் அப்படி தாங்க. சமைக்கிறோம் அப்படின்னா ஒரே கிச்சன் ஃபுல்லாக பாத்திரமாக இருக்கும், மசாலா சிந்தி இருக்கும், சாப்பாடு வடித்தோம்னா அது சிந்தி இருக்கும், காய்கறி கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அதுவும் அங்கங்கே அப்படி அப்படியே கிடக்குங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தெல்லாம் அழகாக விளக்கி வச்சுட்டு, அதுக்கு பிறகு எங்கள் வீட்டு தண்ணி திருகிற குழாய் எல்லாத்தையும் ஒரு மாதிரி அழுக்காக இருந்தது. அது எல்லாத்தையுமேவும் நல்லா சில்வர் நார் வச்சு நல்லா அப்படியே சர சர சரன்னு நல்லா க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. அப்புறம் சிங்க்கு ஃபுல்லாக தொடச்சி எடுத்தாச்சுங்க. அப்புறம் சைடில் உள்ள டைல்ஸ் எல்லாத்துலேயும் ஒரு மாதிரி அழுக்கழுக்காக இருந்ததுங்க. அது எல்லாத்தையுமேவும் கம்பி நார் வச்சு அப்படியே தானா நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து முடிச்சிட்டேங்க. அதுக்கு பிறகு அடுப்பையும் நல்லா சுத்தமாக தொடச்சி எடுத்தாச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சள் எடுத்துகிட்டு எப்பயுமே அடுப்புக்கு முன்னாடி அந்த ஒரு மஞ்சளை வச்சு இது பண்ணுவாங்க. மேக்ஸிமம் எறும்பு வராது அப்படின்றதுக்காக நான் அதை பண்ணுவேன். அதுக்காக தான் மஞ்சளில் நல்லா தடவி ஸ்டவ்வு மேலேயும் அழகாக அப்படியேவும் தடவிட்டு அது மேலே பச்சரிசி மாவுனால் கோலப்பொடி இருந்ததுங்க. அதை வச்சு கோலம் போட்டுட்டு அதுக்கு பிறகு குங்குமத்தை எடுத்து அப்படியே தானே வச்சேங்க. அதில் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதோட அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டைல்ஸு அடுப்புக்கு முன்னாடி உள்ள டைல்ஸில் வந்து அங்கே ஏதாவது ஒரு சந்தனம் இல்லாட்டி மஞ்சளில் அழகாக ஏதாவது ஒன்று வரைஞ்சி ரவுண்ட் சைஸுக்கு இல்லாட்டி ஸ்டார் மாதிரி எப்பயுமே வைப்பேங்க. இந்த தடவை நான் ரவுண்ட் ஷேப் இல்லாமல் ஸ்டார் மாதிரி வச்சு அதுலேயும் அழகாக அதுலேயும் அழகாக பார்த்திங்கன்னா குங்குமம்லாம் வச்சு அழகாக வச்சு முடிச்சாச்சுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறமா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு திருப்தி இருந்ததுங்க. சரிங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் வாரத்தில் ஒரு தடவை இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இது மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அடுப்பங்கரையை சுற்றி இருக்கிற எறும்பு எங்கேருந்து தான் வந்து தெரியலங்க. அப்படியே எங்கள் வீட்டை அப்படியே அந்த ஓரத்தில் எல்லாத்துலேயும் அப்படியே எறும்பாக இருக்குது. சாப்பாடு வச்சுருந்தோம்னா மதியத்துக்கே அந்த சூடு நின்ன உடனேயே எறும்பு வர ஆரம்பிச்சிருதுங்க. சாயந்தரம்லாம் பார்த்திங்கன்னா வெறும் எறும்பு மொய்ச்சி போய் அப்படி இருக்குங்க. அந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இவ்வளோ டெய்லி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையாவது இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது டைல்ஸு நம்ம ஸ்டவ்வை வந்து அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சா எறும்பு வந்து வராதுங்க.
சரிங்க, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. அழகாக நமக்கு கோலம் போடுறதுன்னா பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அதை வந்து நம்ம அடுப்புக்கிட்ட இந்த மாதிரி செ வச்சு இருக்கும்போது எறும்பு வராமையும் இருக்கும். அதே நேரத்தில் வெள்ளி செவ்வாய்க்கு மொதல் நாள், அதாவது திங்கக்கிழமை நைட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைக்கு அன்னைக்கு நைட்டு இந்த மாதிரி அடுப்பில் எல்லாத்தையுமேவும் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருந்தோம்னா நம்ம பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி சமைக்கும்போது ஒரு ஒரு நல்ல சந்தோஷமாக சமைக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா மொதல் நாளே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடுறோமா, அடுத்த நாள் டயர்டாக எழுந்திரிச்சி போய் நிற்கும்போது அப்படியும் அதை பார்க்குறப்பே ஒரு அழகாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த ஒரு எனர்ஜி நமக்கு நல்லாவே கிடைக்குங்க. அப்படி இருக்கிறப்ப சமைக்கிறதுக்கும் நமக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்ட் வருங்க. சரிங்க, இந்த மாதிரி வீடியோவை பார்த்து நீங்களும் இதே மாதிரி செஞ்சு நம்ம நம்ம கிச்சனை வந்து ரொம்ப நீட்டாக வச்சுக்கலாங்க. பொதுவாகவே மஞ்சள் வந்து ரொம்ப ஒரு கிருமி நாசினியாக சொல்லப்படுதுங்க. அது மாதிரி இந்த மாதிரி கிச்சனில் இது மாதிரி வச்சோம்னா நீட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் பூச்சிகள் எதுவுமே நம்ம அடுப்பில் வராமல் பக்கத்துலேயே நின்றுக்குருங்க. அந்த ஒரு கான்செப்டுக்கு தான் நான் இந்த மஞ்சள் தடவி அதில் கோலம் போட்டு வச்சுருக்கேங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். செவ்வாய் வெள்ளிக்கு பார்க்கும்போது அடுத்த திங்கக்கிழமை நைட்டு அழகாக நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கத பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ எழுந்திரிச்சு இப்போ ஒரு ரம்மியமாக இருக்குங்க, ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அதை பார்க்கும்போதே ஒரு மங்களகரமாக அழகாக இருக்குங்க. கிச்சனை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கோலம் போட்டும் நம்ம அடுப்பை சுத்தமாக வச்சுக்கிட்டு அடுப்பு பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே கழுவி அப்பப்போ துடைக்கும் போது எறும்பு, பூச்சி, கரப்பான் பூச்சி, சின்ன சின்ன புழு இதெல்லாம் வராமல், இப்போல்லாம் என்னமோ புதுசாக ஒரு ஒயிட் கலரில் முனியில் கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு புழுவும் சொல்ல முடியல, பூச்சின்னு சொல்ல முடியல, அந்த மாதிரி இதெல்லாம் புதுசு புதுசாக இருக்குதுங்க. அதெல்லாம் இந்த மாதிரி மஞ்சள் மணத்துக்கும் கண்டிப்பாக பூச்சி எறும்பு இதெல்லாம் வராதுங்க. நம்மளும் ஒரு அழகாக பா மங்களகரமாக கிச்சனை பார்க்கும்போதே ஒரு அழகாக ரம்மியமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி நம்ம சுத்தமாக வச்சுக்கிறதுனால நம்ம மனசுக்கும் ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்குதுங்க. இந்த மாதிரி கிச்சனை அலங்காரம் பண்ணி நீங்களும் இது மாதிரி வைங்க. சரிங்க, இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.